அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில், அதாவது துலாம் ராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு வாழ்க்கை, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், திருமணம், அழகு சார்ந்த அனைத்து யோகங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரன். இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி அதாவது நவம்பர் 3ஆம் தேதி முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறார் அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், மிக நிதானசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுமையாக சில காரியங்களை வெற்றி காணக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையுமே தெளிவாக பிளான் பண்ணி துல்லியமாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள். தனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டதுன்னா மட்டும்தான் அந்த வேலையை செய்வாருங்க. வாழ்க்கையில் எல்லாரும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், தன்னுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கோ அதே போல் எல்லாரும் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சவங்களோட வாழ்க்கை ஏன் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குங்க? மற்றவங்களுக்கு ஓடி ஓடி போய் உதவி செஞ்சோம், மற்றவங்க கேட்ட உடனே அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சோம். ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது எனக்குன்னு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை. நான் யாருக்கிட்டே அவ்வளோ சீக்கிரமாக உதவி அப்படின்னு கேட்டதே கிடையாதுங்க. ஆனால் அந்த உதவி கேட்கக்கூடிய சூழல் இருந்தும் எனக்கு வந்து எந்த விதத்துலேயும் ஒரு ஆறுதலுக்கு சில 4 வார்த்தைகளாவது பேசுகிறதுக்கு யாராவது இருப்பாங்களான்னு பார்த்தா அந்த நிலை கூட எனக்கு இல்லாமல் இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வராதுன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த 4ஆம் இடமான சுகஸ்தானம் ஒருத்தருக்கு கல்வி, நிலம், சொத்து பத்துக்கள், வீடு மற்றும் உதவி கேட்கக்கூடிய இடம் அல்லது உதவி செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய தருணத்தில் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க. அந்த எஃபோர்ட்டுக்கு உண்டான ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன்கள், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. நிறைய கஷ்டப்பட்டு நிறைய முயற்சிகள்லாம் எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சிகளெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நல்ல விதமாக வந்து ஒரு லாபகரமான சூழலாக மாறணுங்க. நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், அந்த விதத்தில் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க்கும் பண்ணிட்டேன், அந்த பிஸ்னஸில் எனக்கு கரெக்டான ரிட்டர்ன்ஸ் எப்போ தான் வரும்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான பிரதிபலன் பிஸ்னஸ் நல்ல விதத்தில் டாப்பில் கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குங்க.
நிறைய விஷயங்கள், நிறைய லாபகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். இது வரைக்கும் இருந்த நஷ்டங்களை வந்து தவிர்த்து லாபகரமான மாற்றங்களை கொண்டு போகிறதுக்கு அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில சிந்தனைகள் வருங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது அதுக்கு தேவையான உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்குங்க, அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது. பேரண்ட்ஸ் மூலமாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இருக்கட்டும், ரிலேஷன்ஸ் மூலமாக இருக்கட்டும், அல்லது கூட இருக்கிற உடன் பிறந்தவர் மூலமாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகள் அப்படிங்கிறதுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வேலை தேடி தேடி இதுக்கு மேலே வேலைக்கே வேண்டாம், பேசாமல் நம்மளாக புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற அளவுக்கு எண்ணமே வந்துருச்சுங்க. ஏன்னா இந்த வேலை தேடுறதுனால சூழ்நிலைகள் எப்படின்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறேங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையால் என்னால் வந்து கரெக்டான விதத்தில் பண்ண முடியல. அப்படியும் கிடைக்கக்கூடிய வேலையில் கரெக்டான நேரத்தில் என்னால் ஜாயின் பண்ண முடியலைங்க. கிடைச்ச வேலையை எனக்கு வந்து திருப்திகரமாக இல்லை. ஏன்னா நான் படித்த படிப்புக்கு இன்றைக்கி நான் செய்கிற வேலைக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே மாறி இருக்கு. என்ன பண்ணுறதுங்க, குடும்ப சூழல், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பண தேவைகள், இதுக்காக கிடைச்ச வேலைக்கெல்லாம் போகிற மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துறையை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு வராதா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலைக்கு போக முடியாதுங்களா, நான் எதிர்பார்த்தபடி எனக்கு ஒரு சம்பளம் கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சுகஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில் கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்குங்க. வேலை ரீதியாக வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வீங்க. புதிய வேலை கிடைக்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச துறையில் தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள், அதே நேரத்தில் சேலரி இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது, ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட ரிலேட்டட் இஷ்யூ எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் சால்வ் ஆகுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அடுத்ததான் அந்த திருமணம் சார்ந்த யோகம். திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், தான் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கைங்க, எப்படியாவது வந்து அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சமாளித்து விட்டு கொடுத்து ஏதாவது ஒரு சூழலில் வந்து இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்தை திருமணம் லெவலில் கொண்டு போக முடியாதுன்னு சொல்லி நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். காரணமே இல்லாமல் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போயும் கெட்ட பேர் வாங்குறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த காதல் அப்படிங்கிறது திருமண லெவலுக்கு போகாதுங்களா? அதே நேரத்தில் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கல, அட்லீஸ்ட் எனக்கு பிடிச்ச வரக்கூடிய ஒரு வாழ்க்கை, நான் தேடி போகிற ஒரு வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்குமே, அதையாவது நல்ல விதத்தில் அமைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தா வரக்கூடிய அலைன்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி கழிச்சு போயிட்டு இருக்குது. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காரணத்தினால கூட இருக்கிறவங்களே வந்து அதை கெடுத்துட்டு போகிற மாதிரி சில சூழல் இருக்குங்க. திருமணம் தடை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் இருந்த லைஃப் எனக்கு சரியான விதத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டு வெளியே வந்துட்டேன். இன்றைக்கி நான் ஒரு லைஃப்பை தேடி போயிருக்கேன், அந்த லைஃபாவது கரெக்டான விதத்தில் அமையாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனையும் காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்க கூடிய விரைவில் திருமணம் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு, அதே மாதிரி தான் தேடி போன ஒரு வாழ்க்கை நல்ல விதத்தில் அமையும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளோடு போனவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுகஸ்தானத்தில் நடக்கக்கூடிய சுக்கிர பகவானோட peyarchi கூடிய சீக்கிரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாத்தையும் கொடுக்குங்க.
பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவாங்க, பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் நடக்குங்க. அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு யோக காலகட்டமாக இருக்க போதும். அவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுக்குறதோ, இல்லை அவங்க தேவையானது ஓகே சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறதோ, இல்லை சொந்தமாக ஒரு காரு வண்டி வாங்கணும் அப்படின்னு யோசிச்சது, இல்லை வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னு நினச்சது, அது எல்லாத்தையுமே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான தொகைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உதவி கேட்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கூடிய விரைவில் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது ஏற்படுங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம், வீடு கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் நல்ல பலன் கொடுக்கும். ரொம்ப நாளாக ஒரு வீட்டில் இருக்கிறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீட்டுக்கு வந்து குடியேறணும், அல்லது இருக்கிற வீட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாறணுங்க. ஏன்னா வாடகை வீட்டில் வாழ்கிற கஷ்டங்கள் நமக்கு மட்டும்தான் தெரியும். எப்போ தான் சொந்த வீடு கட்டுவோம் அப்படிங்கிற முயற்சியில் நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கான எந்த உதவியும் கிடைக்கவே மாட்டேங்குது. பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணால் கூட சரியான நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் கொடுத்து வச்சிருக்கிற பணம் எனக்கு இந்த நேரத்தில் வந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குமே, அதை கேட்டால் கூட எனக்கு இன்னைக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட கட்டாயமாக லோன் சம்மந்தப்பட்ட சில நல்ல ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது வருங்க. நீங்கள் கொடுத்த பணம் கூட உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதும். உதவி கேட்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பதில் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, உங்ககிட்ட இருந்து நல்ல ஒரு பதில் கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும். எப்படியா அந்த வீட்டு வேலையை செஞ்சு முடிச்சிடலாம், புதிய சொத்து ஒரு இடம் வாங்குறதுக்கான முயற்சி, புதுசாக சொத்து பத்து சேர்க்கைக்கு உண்டான யோகம், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்குங்க. ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், திடீர்னு ஏதோ ஒரு தொந்தரவு அப்படிங்கிறது, ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனைங்க. உடல் ரீதியாக ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துருக்குறோம், நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இதனால் மருத்துவ செலவினங்கள் தான் அதிகமாகிட்டே இருக்குது. உடல் ரீதியாக பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குது. வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, மனைவிக்கோ, குழந்தைங்களுக்கோ யாராவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக கொடுத்துட்டே இருக்குங்க. இதனால் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, வீணாக விரயங்கள் மட்டும்தான் ஆகிட்டே இருக்குது. நிம்மதியாக வந்து எந்த ஆரோக்கிய கெடுதல் இல்லாமல் நம்மளும் சகஜமாக வாழ முடியாதுங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வரைக்கும் வந்துடுச்சுங்க. அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் மாறும். ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலகுங்க. ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனைகள் கூட ஒரு அறுவை சிகிச்சை மூலமாக அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ளக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. அலைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த அலைச்சலை கட்டாயம் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமான உணவு பழக்கவழக்கங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டான நேரத்தில் தூங்குறதுனால அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட எல்லா பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களை விட்டு விலகுங்க. கல்வியில் ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைங்களோட கல்வியாக இருக்கட்டும், தன்னுடைய கல்வியாக இருக்கட்டும், கல்வி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வியில் குழந்தைங்களுடைய, அதாவது அவங்களுடைய வளர்ச்சி, கல்வியில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை பார்த்து நீங்களே வியப்படையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதும். புதுசாக கல்வி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் புதுசாக ஜாயின் பண்ண முடியுங்க. அதே நேரத்தில் வெளியூர் சம்மந்தப்பட்ட படிப்புகளோ அல்லது வெளிநாடு சென்று படிப்பதற்கான சில யோகங்கள் எல்லாமே உருவாகும்.
கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து எப்படியாவது ரிலீஃப் ஆகணுங்க. ஏன்னா இந்த கடனால் தான் நான் இழக்கக்கூடாத அவமானங்கள், கஷ்டங்கள், மன வேதனைகள் எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. கடனால் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை. அந்த கடனை எப்படியாவது அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோங்க. யாருக்கிட்டையாவது ஹெல்ப் கேட்குறோம், அந்த ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டைமில் எனக்கு இது ஒரு பெட்டராக நல்ல ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையுங்க. உதவி கேட்ட இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். கூட இருந்தவங்க ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழல். இதனால் அந்த கடன்லேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். கல்வி, செல்வம், அதாவது சொத்து பத்துக்கள், நிலம், வீடு, இது எல்லா அமைப்புகளும் இந்த எல்லா யோகங்களும் கிடைப்பதற்கான ஒரு யோக காலமாக இருக்க போது நீங்கள் நினச்சபடி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.